விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது மழவந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வசிகாமணி என்பவரது மகன் லோக் பிரதீப் எனும் பதிமூன்று வயது பள்ளி மாணவன் சக மாணவர்களுடன் இணைந்து அங்குள்ள ஏரியில் மீன்பிடிக்க சென்றதாக போது ஏரியின் அருகில் உள்ள பொது கழிப்பறை கட்டிடத்தின் மீது ஏறி தூண்டில் மூலம் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கழிப்பறையின் மேல் பகுதியில் சென்று கொண்டிருந்த உயர் மின்னழுத்த கம்பியின் மீது தூண்டில் பட்டு அதில் மின்சாரம் பாய்ந்து அதே இடத்திலேயே உடல் தீப்பற்றி எரிந்த நிலையில் கருகி பள்ளி மாணவன் லோக் பிரதீப் பதிமூன்று வயது பதிமூன்று உயிரிழந்துள்ளார். இதன் அடிப்படையில் அங்கு வந்த கண்டாச்சிபுரம் போலீசார் சடலமாக இருந்த பள்ளி மாணவன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.